கப்பை கொடு பாப்பா. இங்கே பாரு, அம்மா அச்சுவாங்க, கொடுத்துரு. குடுறா, உடச்சிரு உடச்சிரு, இது ரெண்டு ரெண்டாக உடச்சிரு. கப்பை குடு சொன்னேன், குடு. குடு. அடி பிச்சுருவேன் குடுக்கலன்னா. அம்மா இங்கே பாரு, கேளு அவன்கிட்ட. மா கம்பு எடுத்துருவாம்மா, எடுத்துருவா, கம்பு எடுத்துருவா, உடச்சிருவான். கொடுத்துரு, கொடுத்துருங்க, கொடுத்துரு, கொடுத்துருங்க. நல்ல பிள்ளை இல்லைம்மா, கொடுத்துருமா, கொடுத்துரு. குடுடா. ஓடு ஓடு ஓடு. சரி போ, நான் டாட்டா போகிறேன். நீ ஏன் கப்பை வச்சுக்கோ, எனக்கு வேண்டாம், நான் டாட்டா போகிறேன். கப்பை நீயே வச்சுக்கோ, அந்த அழுக்கு கப்பை நீயே வச்சுக்கோ. எங்கேருந்து எடுத்த? எங்கேருந்து எடுத்த குண்டா? ம், ரெண்டுத்தையும் வாயில் வச்சுக்கோ. இந்த கப் வேணாமா, அந்த கப். இந்த கப்பையும் கடிச்சு வச்சுருக்கான். ம், இப்போ அதை கடிச்சு வச்சுட்டு இப்போ இதை எடுத்துட்டான். போ போ. கப்பை க கப்பை வச்சு மண்டையில் போடணும், கப்பை வச்சு மண்டையில் போடணும். இங்கே பேர் இந்தா கப்பை பாரு, எதுக்கு எடுத்து கேளு.
எதுக்கு எடுத்த கப் கப்பை எதுக்கு எடுத்த? எதுக்கு எடுத்த கப்பு? குளிக்க போனியா?
ம், குளிச்சிட்டானும்.
ம், குளிக்க போனியா கப்பை எடுத்துக்கிட்டு? கப்பை எதுக்கு எடுத்த? ஏன் கப்பை எடுத்த? இந்த இந்த அதை கடிச்சு கடிச்சு இந்த பாரு, இதோட லீலை இதெல்லாம் கடிச்சு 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 எல்லா கப்பையும்
அதை கடிச்சு முடிச்சுட்டான், அடுத்து இதை எடுத்திருக்கான். இப்போ உடச்சிட்டானா?
இதையும் முடிச்சிட்டு அங்கே பாரு, அடாடா,
எல்லாத்தையும் உடைக்கிறானே. அது அங்கேருந்து போய் கொல்லையிலேருந்து போய் எடுத்துகிட்டு வந்தான்.
இதே வேலையா உனக்கு? முட்டு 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 முட்டு.